Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச் அப்படின்றது பயங்கர கிராண்டாக நடந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ரெஃபரன்ஸு அண்ட் விடாமுயற்சி படத்தோட அந்த போஸ்டரையும் பார்த்தீங்கன்னா அங்கே மென்ஷன் பண்ணி பயங்கரமான ஒரு ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை பார்த்தாலும் நம்ம ஏகே ஃபேன்ஸ் ஒரு பயங்கரமான ஹாப்பி. ஆனால் எல்லாருமே எனக்கு எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்தோட டீசரை வந்து ஒரு 10 செகண்ட்ஸ் வந்து அங்கே டெலிகாஸ்ட் பண்ணுற மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இந்த விஷயம் வந்து பயங்கரமான ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. பட் அப்படி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்கல. ஆனால் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட போஸ்டர் மட்டும் ஒரு 10 செகண்ட்ஸ் வந்து அங்கே லான்ச் பண்ணாங்க அந்த ஸ்க்ரீனில். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் வந்து சுபாஸ்கரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, vidaamuyarchi படத்தோட ஒர்க் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்து போயிட்டு இருக்காமா. ஸோ தீபாவளியே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா கூட படத்தை பண்ணிடலாம், அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஒர்க்கை வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சாங்கை மட்டும் பெண்டிங்கு. அந்த சாங் காரணம் வந்து அனிருத் தான். அவர் வந்து வேட்டையன் படத்துலையும் அதேமாதிரி தேவாரான்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அந்த ரெண்டு படத்துலையும் அந்த மியூசிக் கம்போசரில் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டார். ஏன்னா படத்தோட ரிலீஸ் வந்து நெருங்கிடுச்சு அப்படின்றதுனால அந்த படத்தோட ஒர்க்கில் வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டாரு. ஸோ இந்த படத்தோட ஒர்க் வந்து இப்போ முடிஞ்சிருச்சு கம்ப்ளீட்டாகவே. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட அப்டேட்ஸ் தான் தொடர்ந்து நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஸோ இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட அப்டேட்ஸ் தான் தொடர்ந்து வரப்போகுது, எல்லாருமே ரெடியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சாங்க்கான அந்த டியூனை மட்டும் போட்டு கொடுத்துட்டாரு அனிருத் அப்படின்னா அந்த சாங் வந்து இத்தாலியில் போய் எடுக்கணுமாமா. அதை எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு 5 நாள் ஷூட்டிங் தானாமா. அதை எடுத்து முடிச்சு அந்த சாங் இன்சர்ட் பண்ணிட்டாங்கன்னா படத்தோட என்டையர் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிரும். நவம்பர் 2 இல்லை டிசம்பரில் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் வைஸ். இதை பற்றி அப்டேட் வந்து அடுத்தடுத்து வரும் அப்படின்ற மாதிரி சுபாஸ்கரன் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மந்த் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட ஒரு தெரியான ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். நெக்ஸ்ட் நோட்டீஸ் பண்ணுறேன். Thank you friends.